GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
சேலம் மாவட்டம் எடப்பாடிக்கு அருகே உள்ள பூலாம்பட்டி மெயின் ரோட்டில் தனியார் மேல்நிலைப் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் எடப்பாடி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். வெள்ளாண்டி வலசு பகுதியைச் சேர்ந்தவர் ரயில்வே ஊழியர் கணபதி. இவரது 14 வயது மகன் இந்த பள்ளியில்தான் 9ஆம் வகுப்பு படித்து வருகிறார். அதே வகுப்பில் வெள்ளாண்டு வலசு பகுதியைச் சேர்ந்த அழகரசன் என்பவரின் மகன் கந்தகுருவும் படித்து வருகிறார். இதனிடையே தொலைவில் இருந்து பள்ளிக்கு வரும் மாணவர்கள் பள்ளி பேருந்துகளிலேயே வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றனர். 10ஆம் தேதி மாலை பள்ளி முடிந்ததும் மாணவர்கள் அனைவரும் வழக்கம் போல பள்ளி பேருந்தில் ஏறச் சென்றுள்ளனர். அப்போது பேருந்தில் இடம் பிடிப்பதில் இருதரப்பு மாணவர்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இவர்களுக்குள் வாக்குவாதம் முற்றவே ஒருவரை ஒருவர் மாறி மாறி தாக்கிக் கொண்டுள்ளனர். இதில் சக மாணவர் ஒருவர் 9ஆம் வகுப்பு மாணவர் கந்தகுருவை கடுமையாக தாக்கியுள்ளார். இந்த மோதலில் நிலைகுலைந்த கந்தகுரு திடீரென மயங்கி கீழே விழுந்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த ஆசிரியர்களும் மாணவர்களும் என்ன செய்வதென்றே தெரியாமல் திகைத்து போயுள்ளனர். அதன் பிறகு சுயநினைவு இல்லாத பள்ளி மாணவன் கந்தகுருவை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். அங்கு மாணவனின் உடல்நிலையை பரிசோதித்த மருத்துவர்கள் பாதிப்பிற்கு உள்ளான மாணவனின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருப்பதால் மேல் சிகிச்சைக்காக சேலத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். பின்னர் கந்தகுருவை சேலம் தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று காலை சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து கந்தகுருவின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் எடப்பாடி போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பந்தப்பட்ட மாணவனை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தனியார் பள்ளி வாகனத்தில் இருக்கை பிடிப்பது தொடர்பாக ஏற்பட்ட மோதலில் மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் ஆசிரியர்கள், பெற்றோர் மட்டுமின்றி அந்த பகுதி மக்கள் மத்தியிலும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஆ ஆ ஆ சரி, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். ஆ இல்லை தம்பி, அது என்கிட்ட இல்லை. ஆஹா, அது மாதிரி யார்கிட்டையும் இருக்காது. பார்த்துட்டு சொல்கிறேன். இருந்தால் கூப்பிட்றேன். ஆ.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.